வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்டா பாருங்கள். என்ன ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம். ஒரு நிமிஷத்தில் வந்து ஐரோப்பாவில் வந்து இந்த ஒரு மணித்தியானம் குறைக்கிறது விண்டருக்கு. பாருங்கள், சரியா இந்த மணிக்கூடு வந்து என்ன ஒரு நிமிஷம் கிடக்கு பாருங்கள், டாங்கன்னு மாறப்போதான். நீங்களும் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. பாருங்க, ரெடி, ஒன் டூ த்ரீ. பன்னெண்டில் நிற்கிது, ஒன்றுக்கு மாறப்போகுதுன்னு நினைக்கிறேன். சரியா பன்னெண்டில் நிற்கிது. பாப்போம் என்ன மாதிரி மாறுதோண்டா. குறுக்கால ஒரு ரெயினும் போகுது. எத்தனை மணிக்கு மாறுதாண்டியில்? ஓகே, நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். இன்றைக்கு நேரம் மாறுது, ஒரு மணித்தியானம் ஸ்ரீலங்காவுக்கு.